செவ்வந்திக்கு உதவி செய்த மற்றுமொரு தமிழரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். அவர் மேல அந்த குற்றச்சாட்டு மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒன்றும் வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக விரிவாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நாமல் ராஜபக்ச போலீசாரை குற்றம் சாட்டி இருக்கின்றார். போலீஸ் திணைக்களமே வந்து தவறாக செயல்படுது என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. எனவே அது சம்பந்தமாகவும் பார்க்கலாம். சட்டவிரோதமாக சொத்துக்கள் குவித்தார்கள் என்கின்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் 11 பேருக்கு எதிராக வழக்குகள் இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் ரணில் விக்ரமசிங்க சம்பந்தப்பட்ட ஒரு கேலிச்சித்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். செய்திகளை பார்ப்பதற்கு முதல், இப்ப அண்மை காலமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஏராளமான உறவுகள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வருகின்றீர்கள். புதிய புதிய உறவுகள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். அதே நேரம் நிறைய பேர் வந்து உங்களுடைய கருத்துக்களை எழுதி கொண்டு வாரீங்கள், சரி பிழைகளை வந்து சுட்டி காட்டுறீங்கள், பாராட்டுறீங்கள். எனவே உங்கள் எல்லோருக்குமே மிக்க நன்றி. அந்த ஆர்வத்தோட வந்து நீங்கள் அந்த செய்திகளை கேட்கறது மட்டுமில்லாமல் அதுக்கு கருத்துக்கள் சொல்றதும் வந்து உண்மையில ஒரு மகிழ்ச்சியான விஷயம். எனவே உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். இந்த செவ்வந்திக்கு உதவி செய்தாக்கள் சம்பந்தமாக இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல் போட்ட காணொலியில நான் ஒரு வசனம் சொல்லியிருந்தேன். நான் அதாவது செவ்வந்திக்கு உதவி செய்தாக்கள் எல்லாரும் வந்து போட்டி போட்டு கொண்டு உதவி செய்திருக்கிறோம், நீ முந்தி நான் முந்தி என்று சொல்லி போட்டி போட்டு உதவி செய்திருக்கிறோம். அதில் சொல்லியிருந்தேன் நான், இன்னும் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுவார்கள், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தரையும் கைது செய்யக்குள்ள அவர்கள் வந்து இன்னும் ஒரு 2 பேரை காட்டி கொடுப்பார்கள். பிறகு அவர்களை கைது செய்யக்குள்ள அவர்கள் இன்னும் ஒரு 4 பேரை காட்டி கொடுப்பார்கள். ஓம் தானே, இது ஒரு செயின் மாதிரி தானே, ஒரு சங்கிலி தொடர் மாதிரி தானே. எனவே அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னா இஷாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்துல தங்கியிருந்த வீடு இருக்கல்லோ, அந்த வீட்டை வந்து போலீஸ் வந்து செக் பண்ணி பார்த்தது. அப்படி செக் பண்ணி பார்க்கக்குள்ள அங்க வந்து 2 கைத்துப்பாக்கிகள், 2 பிஸ்டல்ஸும் அதுக்குரிய ரவுண்ட்ஸும் வேறு சில பொருட்களையும் வந்து போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். அப்ப அந்த ஆயுதங்களை வந்து கொடுத்தது யார்? ஏன்னு சொன்னா இஷாரா செவ்வந்தி வந்து யாழ்ப்பாணத்துல தங்கியிருந்த அந்த வீடு வந்து ஆனந்தன் அந்தோணி பிள்ளையுடைய வீடு. எனவே ஆனந்தன் அந்தோணி பிள்ளைக்கு இந்த ஆயுதங்களை வழங்கினது யாருன்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா அதுவும் இன்னும் ஒரு தமிழர். அவர் எங்க இருக்காருன்னு சொன்னா வவுனியா மாவட்டத்தில் இருக்கிறார். வவுனியா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புளியங்குளம் நகரில் வைத்து அவரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இவரோட சேர்த்து, அதாவது இந்த புளியங்குளத்தில் கைது செய்யப்பட்ட இந்த நபரோட சேர்த்து இஷாரா செவ்வந்தி தப்பி போறதுக்கு உதவி செய்த 10வது நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது இஷாரா செவ்வந்திக்கு வந்து அடைக்கலம் கொடுத்த அவர்கள் இல்லை, இது வந்து தனியே தப்பி போறதுக்கு உதவி செய்தார்கள் என்கின்ற அடிப்படையில் வந்து இவர் 10வது நபர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
எனவே இன்னொரு தமிழரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இஷாரா செவ்வந்திக்கு உதவி செய்தார் என்று சொல்லி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போட்டி போட்டுக்கொண்டு உதவி செய்திருக்கணும். சில வேளை செவ்வந்தி என்ற பேரை கேள்விப்பட்டோன்னே யாரோ தமிழ் பிள்ளை போலடக்கு நினைச்சு கொண்டு அப்படி நினைச்சு கொண்டு உதவி செய்திருக்கணுமோ இன்னும் தெரியாது. ஆனால் இந்த உதவிகள் எல்லாமே வந்து காசுக்காகத்தான் செய்யப்பட்டன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப பாருங்க, தமிழ் இளைஞர்கள் வந்து போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுறது, போதைப் பொருளுக்கு அடிமையாகிறது, அல்லது வாழ்வெட்டு குழுக்கள்ல இருக்கிறது, அது வேற கணக்கு, அது வேற கணக்கு. ஆனா ஆயுதங்கள் வச்சிருந்தா வீட்டுல அல்லது ஆயுதங்களை கையில பிடிச்சா அது இன்னொரு கணக்கு, அது வேறு விதமாக தான் பார்க்கப்படும். இப்ப தென்னிலங்கையில வந்து நிறைய பாதாள உலக குழுக்கள் இருக்குது. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா T56 துப்பாக்கியே இருக்குது. T56 துப்பாக்கி, அதற்குரிய ரவைகள் அது இதுன்னு சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சில பாதாள உலக குழுக்கள் இராணுவத்திடம் இருந்து கிளைமோரை வாங்கி அந்த கிளைமோரை கொழும்புல அடிக்கலாமான்னு கூட பிளான் பண்ணிக்கணும் கடந்த காலத்துல. எனவே அவர்கள் கிளைமோர் வச்சுக்கிறதும் T56 வச்சுக்கிறதும் வேற கணக்கு, அது வேற விதமாக தான் பார்க்கப்படும். ஆனால் தமிழ் இளைஞர்கள் யாராவது ஒரு சின்ன துவக்கு வச்சிருந்தாலும் அது இன்னொரு விதமாக பார்க்கப்படும். பிறகு அதுக்கு வந்து கண் காது மூக்கெல்லாம் வச்சு கதை எங்கேயோ சுற்றி எங்கேயோ போகும். இதுக்காகவே தென்னிலங்கையில வந்து ஒரு சில இனவாதிகள் இருக்கணும் கதைகளை கிளப்புறதுக்கு. எனவே வாள்வெட்டில் ஈடுபடுறதும் போதைப் பொருள் வச்சுக்கிறதும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. அதை கூட ஒரு கேட்டகரியில் நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். ஆனால் ஆயுதங்கள் வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் தமிழாக்களுக்கே, ஒட்டுமொத்த தமிழினத்துக்கே வந்து பிரச்சனைகளை கொண்டு வரும். எனவே அவதானமாக இருக்கிறது நல்லது. இதெல்லாத்தையும் வந்து சிந்திக்கணும், சிந்திக்கணும் கட்டாயம். ஆனால் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் வீட்டில் வந்து துவக்கல் வச்சுக்கிறதும் செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுக்கிறதும் இருந்தா ஒன்றுமே செய்ய முடியாது. சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேர்த்தார்கள், முறையற்ற விதத்தில் பணம் சம்பாதித்தார்கள் என்று சொல்லி 11 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் வழக்குகள் இடம்பெறுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னா 8 பேருக்கு எதிரான வழக்குகள் நடப்பதாக சொல்லப்பட்டது. இப்ப இன்னும் ஒரு 3 பேர் அதில் சேர்க்கப்பட்டு மொத்தமாக 11 பேருக்கு எதிராக வழக்குகள் நடக்குதாம். இவர்களிடம் வந்து ஆடம்பரமான வாகனங்கள், பெரிய பெரிய மாளிகைகள் மாதிரியான வீடுகள், மற்றது கடைகள், உள்நாட்டில் மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலையும் இவர்களுக்கு சொந்தமான கடைகள் இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதாவது உள்நாட்டு வர்த்தகம் மட்டுமில்லாமல் வெளிநாட்டு வர்த்தகத்திலும் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி. எனவே இவ்வளவு காசும் இவ்வளவு சொத்தும் வந்து எப்படி வந்தது என்றது இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. எனவே அது சம்பந்தமான வழக்குகள் இடம்பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. என்ன பிரச்சனை என்று சொன்னா, கஷ்டப்பட்டு உழைக்கணும், நிறைய சொத்துக்கள் சேர்க்கணும், வாழ்க்கையில வந்து நல்லா வரணும், அது மிக முக்கியமானது. ஆனா அது வந்து சட்டபூர்வமாக இருக்கணும், சரியான வழியில இருக்கணும். இல்லாட்டி என்றைக்காவது ஒரு நாளைக்கு பிரச்சனை தான். ஓம் தானே? யாழ்ப்பாணத்திலிருந்து இன்னும் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. இலக்க தகடில்லாத ஒரு வாகனத்தில் ஒரு இளைஞர் ஒருவர் போதைப் பொருள் கடத்தியிருக்கார். ஹெரோயின் போதைப் பொருள் வந்து அந்த வாகனத்துக்குள்ள இருந்திருக்கு. வாகனத்துக்கு இலக்க தகடே இல்லை என்று சொல்லி அவர் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். கைது செய்யப்பட்டவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான வர்த்தகருடைய மகன் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவர் வந்து கைது செய்யப்படுறது இது முதல் முறை இல்லையாம். இதுக்கு முதலும் வந்து இவர் வந்து கைது செய்யப்பட்டு பல்வேறு வழக்குகளில் வந்து கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. எனவே திரும்ப திரும்ப தவறுகள் செய்து இப்ப திரும்ப திரும்ப உள்ளுக்க போயிருக்க போயினம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஒரு பிரபலமான வர்த்தகர், ஊரே அறிஞ்ச ஒரு வர்த்தகர், நீங்க சில கேள்விப்பட்டிருக்கலாம் அந்த வர்த்தகரை.
எனவே அவருக்கு வந்து அவருடைய மகனை வந்து கட்டுப்படுத்த முடியல. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர், அவருக்கு அவருடைய மகனை வந்து கட்டுப்படுத்த முடியல. அதே மாதிரி ஒரு சில பாடசாலை அதிபர்கள், மற்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள், உயர் பதவியில் இருக்கக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தர்கள், இவர்கள் ஒருத்தருக்குமே வந்து அவர்களுடைய பிள்ளைகளை வந்து கட்டுப்படுத்த முடியல. சாதாரண கூலி தொழில் செய்கின்ற ஒரு கூலி தொழிலாளியே தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஒழுக்கமாகவும் கட்டுப்பாடாகவும் வளர்க்கிறத வந்து நாங்கள் எத்தனையோ கிராமப்புறங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் சமுதாயத்துல வந்து பெரிய ஆட்கள், பெரிய வர்த்தகர், பெரிய அரசியல்வாதி, பெரிய அரசாங்க உத்தியோகத்தர். ஆனா ஒருத்தருக்கு வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து கட்டுப்படுத்த முடியல. ஏனென்று உண்மையா விளங்கவே இல்லை. நாமல் ராஜபக்சவுக்கு கட்டம் சரியில்லை போலக்கு. ஏனென்று சொன்னா போலீஸ் திணைக்களத்தை வந்து குற்றம் சாட்டியிருக்கார். இப்ப இருக்கிற போலீஸ் திணைக்களம் இருக்கு தானே, இலங்கை போலீஸ் திணைக்களம், அது வந்து முழுக்க முழுக்க அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்காம். அதோட போலீஸ் மா அதிபர் இருக்கார் தானே பிரியந்த வீரசூரிய, அவர் வந்து அரசியல்வாதி மாதிரி செயல்படுகிறார் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியிருக்கார். அரசாங்கத்தினுடைய தேவைக்கேற்றபடிதானா போலீஸ் நடந்து கொள்ளுதாம், போலீஸ் வந்து நடந்து கொள்ற விதமே சரியில்லையாம், அப்படியாம் இப்படியாம் என்று சொல்லி கணக்க சொல்லியிருக்கார். இப்ப நாமல் ராஜபக்ச சொன்னது ஒரு பக்கம் கிடக்கட்டும், அது சரியா பிள்ளையான்றதை நாங்கள் பிறகு பார்ப்போம். இதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? ஏதாவது அருகதை இருக்கா? ஏதாவது ஒரு சின்ன அருகதையாவது இருக்கா? இல்லையேன. உதாரணமாக உங்களோட அப்பா ஆட்சி செய்த காலம் இருக்குத்தானே, சரி அதை விடுங்கோ. அதுக்கப்புறம் உங்களோட சித்தப்பா ஆட்சி செய்த காலம் இருக்குத்தானே, அதையும் விடுங்கோ. அந்த கடைசியா வந்து அறகலையிட்ட ஒரு போராட்டம் நடந்தது தானே, அந்த அந்த போராட்ட காலத்தை மட்டும் எடுத்து பார்த்தோம் மட்டும் சொன்னா அறகலைய போராட்டம்ன்றது மக்கள் போராட்டம் தானே. அந்த கால பகுதியில உங்களுடைய போலீஸ், உங்களுடைய ஆட்சியில் இருந்த அந்த போலீஸ் வந்து எப்படி நடந்து கொண்டது, மக்களோட எப்படி நடந்து கொண்டது? அப்ப இருந்த தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபர், முன்னாள் போலீஸ் மா அதிபர், அவருடைய தலைமையில் இருந்த போலீஸ் வந்து எப்படி நடந்து கொண்டது, அதை மட்டும் ஒருக்கா நாமல் ராஜபக்ச திரும்பி பார்த்தாருன்னு சொன்னா இப்படியான விமர்சனங்கள் வைக்கவே மாட்டார். இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா ஒப்பீட்டளவில் போலீஸ் திணைக்களம் வந்து நல்ல விதமா செயல்படுது, நேர்மையாக செயல்படுது. இப்பதான் போலீஸ் மேல பொதுமக்களுக்கு நம்பிக்கையே வந்திருக்குது. உண்மையா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்குது. அதோட போலீஸ் அதிகாரிகளை வந்து மக்கள் குறிப்பிட்டு அந்த போலீஸ் அதிகாரிகளை வந்து பாராட்டுறது, ஒரு ஹீரோ மாதிரி பார்க்கறது, இதெல்லாம் வந்து இப்பதான் நடக்க ஆரம்பிச்சிருக்குது கொஞ்சம் கொஞ்சமா. உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா ASP Rohan ஒலுகலை வந்து அவருக்கு சமூக வலைத்தளங்கள்ல இன்னும் ஒரு பாராட்டுன்றீங்கள், இவர் இலங்கையினுடைய சிங்கம் என்று சொல்லி நிறைய பாராட்டுகள் சமூக வலைத்தளங்கள்ல. அதே மாதிரி ஒவ்வொரு போலீஸ் உத்தியோகத்தர்களும், உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு புலனாய்வு போலீஸ் உத்தியோகத்தர் 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க முற்படும் போது அந்த 20 லட்சத்தை வேண்டாம் என்று மறுத்து அந்த சம்பந்தப்பட்ட ஆளை வந்து கைது செய்தவர் அந்த புலனாய்வு அதிகாரி, தமிழ் போலீஸ் புலனாய்வு அதிகாரி. அவருக்கு எவ்வளவு பாராட்டுகள் கிடைச்சது தெரியுமா? எனவே முந்தின காலம் மட்டும் சொன்னா என்ன செய்திருப்பினோம் போலீஸ் உத்தியோகத்தர்கள், அந்த 20 லட்சத்தை வாங்கி பொக்கெட்டுக்கு வச்சிருப்பினோம், அல்லது பின்னரம் கொண்டு வந்து அந்த மரத்தை பின்னால வச்சு போட்டு சத்தமா திரும்பி பார்க்காம போன்னு சொல்லி இருப்பினோம். அப்படித்தான் சொல்றவே. ஆனா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஏனென்றால் அரசாங்கம் நல்லா இருக்குது, அரசாங்கத்தினுடைய தலைமத்துவம் நல்லா இருக்குது, அதனால வந்து போலீஸ் உத்தியோகத்தர்களும் வந்து இப்ப ஒரு சில போலீஸ் உத்தியோகத்தர்கள் வந்து இன்னுமே புலவராக்கள் இருக்கணும், பிரச்சனைக்குரியாக்கள் இருக்கணும், இல்லையென்று இல்லை. ஆனா அவையிலும் வந்து மற்றாக்களை பார்த்து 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 காலப்போக்கில் திருந்திக் கொள்வினம். ஏன்னு சொன்னா நீண்ட காலமாக இவர்கள் ஒரு விஷயத்துக்கு வந்து பழக்கப்பட்டுட்டார்கள். அப்ப அவர்களால் வந்து திடீரென்று மாற்ற முடியாது. அந்த அடிப்படையில் வந்து பார்த்து கொண்டிருப்பினம்.
அடுத்த வருஷம் இந்நேரம், அடுத்த வருஷம் இந்நேரம் எல்லா பிரச்சனையும் கிளியர் ஆயிரும். போலீஸ்ல இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளும் வந்து கிளியர் ஆயிரும். அதை நோக்கி தான் இப்போ போலீஸ் திணைக்களமே போய்க்கொண்டிருக்குது. எனவே அப்படியான ஒரு காலகட்டத்தில் வந்து நாமல் ராஜபக்ச இப்படி சொன்னது வந்து உண்மையில சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. அவர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அரகலய போராட்டத்தை திரும்பி பார்த்தாருன்னு சொன்னா அவருக்கே எல்லா உண்மைகளும் விளங்கும். யாழ்ப்பாணத்தை பற்றி இப்போ அண்மை காலமாக வார செய்திகள் எல்லாமே வந்து இந்த போதைப் பொருள் கடத்தலும் செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்ததும் என்று சொல்லி கேட்கிற செய்திகள் எல்லாமே வந்து கேட்க கேட்க கஷ்டமா இருக்குது, ஏன்டா இப்படி நடக்குதுன்னு சொல்லி. ஓம் தானே. ஆனா இப்ப வந்து ஒரு ஆறுதலான செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் வந்து உலக அளவில் வந்து ஒரு முக்கியமான சுற்றுலா மையமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது த லோன்லி பிளானட் என்று சொல்லி ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. த லோன்லி பிளானட் என்று சொல்லி அவங்க வேலை என்னன்னு சொன்னா புத்தகங்கள் வெளியிடுறது, இந்த பயணங்கள் சம்பந்தமான புத்தகங்கள் வெளியிடுறது. அவர்கள் வந்து ஒரு பயண வழிகாட்டி நிறுவனம் என்று சொல்லலாம். அப்ப அவையில் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, உலக அளவில் 2026ஆம் ஆண்டுல கட்டாயம் போக வேண்டிய நகரங்கள்ல வந்து 25 நகரங்கள் தெரிவு செய்திருக்கணும். அந்த 25 நகரத்திலையும் யாழ்ப்பாணமும் ஒன்று என்றது எங்களுக்கு கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நிறைய செய்திகள் வந்து நெகட்டிவா வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஆறுதலான செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்குது. எனவே யாழ்ப்பாணம் வந்து சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக இந்த ஒரு நிறுவனத்தால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண நிறுவனம் இல்லை. இப்போ 40 வருஷத்துக்கு மேலாக இந்த சுற்றுலாத்துறையில வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள், த லோன்லி பிளானட் என்று சொல்லி. எனவே அவர்களால் தெரிவு செய்யப்பட்டது வந்து உண்மையில மகிழ்ச்சியான விஷயமாகும். 2026ஆம் ஆண்டுல நீங்கள் கட்டாயம் போக வேண்டிய இடங்கள்ல யாழ்ப்பாணமும் ஒன்று என்று சொன்னது வந்து இனி வார வருஷம் 2026ஆம் ஆண்டுல நிறைய சுற்றுலா பயணிகளை வந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஈர்க்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு தொடக்க புள்ளியாக இதை நாங்கள் பார்க்கலாம். எனவே நகரத்தை வந்து சுத்தமாக வச்சிருங்கோ, ரோட்டு வழியை கஞ்சல்கள் போட வேண்டாம், இந்த மாதிரி போதைப் பொருட்கள் அது இதுன்னு சொல்லி இருக்கிற நெகட்டிவான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து துடைச்சு அழிச்சு விட்டா இன்னும் இன்னும் நிறைய சுற்றுலா பயணிகள் வருவினம். அது எல்லாருடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தும். இது நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டெலஸ்கோப் இருக்குது தானே, அதில் வந்து ரணில் விக்ரமசிங்க பார்க்கிறார். முன்னுக்கு ஏதாவது தெரியுதான்னு சொல்லி பார்க்கிறார். என்னத்தை பார்க்கிறார் என்று சொன்னால் சஜித் பிரேமதாசா வாராரா என்று தான் பார்க்கிறார். அதாவது இப்போ எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அடுத்த மாதம் வந்து கொழும்பில் வந்து நுகேகொடையில் வந்து ஒரு ஊர்வலம் வந்து போயினமாம். அந்த ஊர்வலத்துக்கு சஜித் பிரேமதாசா வாரதை பற்றி இது வரைக்கும் உறுதிப்படுத்தல, வாரன்னு சொல்லல, வரையிலன்னு சொல்லல, அவர் ஒன்றுமே கதைக்கல. இப்போ வந்து ரணில் விக்ரமசிங்க டெலஸ்கோப் வச்சு பார்க்கிறார், எங்கேயாவது சஜித் பிரேமதாசா தென்படுறாருன்னு சொல்லி. ஆனால் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வெறும் கட்டாந்தரையா தான் கிடக்கே தவிர சஜித் பிரேமதாசாவை காணையில. எனவே வேற வழி இல்லை, இப்படியே பார்த்து கொண்டிருக்க வேண்டியதான். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.